ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ எந்த அளவு போராடி கொண்டு இருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ போராடாமல் உனக்கு எதுவுமே கிடைத்தது கிடையாது. எல்லாவற்றிலும் போராட்டம். ஆனால் நீயும் எதையுமே விட்டு கொடுக்காமல் அடுத்து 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 நீ முன் போராடி கொண்டு ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறாய். அதாவது நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீர்கள்? ஜெயிப்பது தோற்பது இதுதான் வாழ்க்கையா? ஒரு நபர் முதலாக ஒரு விஷயம் துவங்க போகிறேன் என்று யோசிப்பது ஒரு வெற்றி. அது அப்படியே யோசித்து விட்டு அதை அப்படியே விட்டு விடுகிறான் என்றால் அதுதான் தோல்வி. எல்லா விஷயத்தையும் நான் சந்திப்பேன், எல்லா விஷயத்தையும் நான் தாண்டி வருவேன் என்று ஒவ்வொரு படியையும் எவ்வளவுதான் தெய்வமாக இருந்தாலும் சோதனை கொடுத்தாலும் நேரம் சோதனை கொடுத்தாலும் முன்னுக்கு வருகிறான் பார். எதையுமே எல்லா விஷயத்தையுமே தாண்டி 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 அவன் நிச்சயமாக வெற்றியாளன் தான். அவன் வெற்றியை தான் போய் பார்க்க வேண்டும் என்பது கிடையாது. அவன் ஒவ்வொரு படியும் எத்தனை தடைகள் வந்தாலும் எடுத்து வைக்கிறான் பார். அதுவே அவனுக்கு மிகப்பெரிய ஒரு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிதான். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகள் இருக்கிறது என்று நீ நினைக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய விஷயம், நல்ல விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக பல பேருக்கு உதாரணமாக உன்னுடைய வாழ்க்கையானது திகழும். காலம் முழுவதும் இந்த வாராகி உன்னை சோதிப்பேன் என்று நினைக்காதே. உன்னை சாதிக்க வைக்கும் நேரமோ வந்து விட்டது. பொறுப்பான பிள்ளை நீ, பொறுப்பாக எல்லா விஷயத்தையும் செய்கிறாய். காலம் முழுவதும் யாருக்கும் எப்பொழுதும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, பாதுகாப்பாக இருக்கணும் என்று நினைக்கிறாய். கண்டிப்பாக நீ எடுத்து வைத்திருக்கும் இந்த வாழ்க்கையின் முயற்சியில் மிகப்பெரிய ஒரு ஆளாக நீ வருவாய். கட்டாயமாக உன்னுடைய வாழ்வில் நீ எந்த ஒரு நிலையிலும் தோற்று போகவே மாட்டாய். நிச்சயமாக உன்னை அடுத்து அடுத்து மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற்றி உன்னை வாழ வைப்பேனே தவிர உன்னை ஒரு நாளும் வீண் போக விடவே மாட்டேன். சிலருக்கு வாழ்க்கையில் எடுத்த உடனேயே நல்லது நடக்கும், சிலருக்கு போராடிய பொழுது நல்லது நடக்கும். நீ போராடு, எந்த ஒரு இடத்திலும் நீ வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய். போராடாதவன் தான் வாழ்க்கையில் தோற்று போகிறான். காலம் முழுவதும் இந்த வாராகி உடைய கருணை பார்வையும் மிகப்பெரிய அற்புதமும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். தங்கமே, பேச்சுக்கு சில விஷயங்கள் சொல்வார்கள், உனக்கு இது மாதிரி நடக்கும், நீ இந்த மாதிரி அந்த மாதிரி என்று அவரவர் வாழ்க்கைக்கு அவரவர் வார்த்தைக்கு வந்தது போல என்னென்னவோ பேசுவார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம் தங்கமே, வாழ்க்கையில் எத்தனை விதமாக மற்றவன் உன்னை தோற்கடிக்க நினைத்தாலும் வாழ்வில் நீ ஒரு நாளும் தோற்று போக மாட்டாய். ஆரம்ப காலகட்டம் தோற்று போவது போலத்தான் இருக்கும். ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் தோல்வி என்பது ஒரு நாளும் கிடையாது. பரபரப்பான வாழ்க்கையில் நீ எல்லா விஷயத்தையும் யோசித்து யோசித்து முடிவெடுக்கிறாய். நீ நினைக்கிறாய், நான் யோசித்துதான் முடிவெடுக்கிறேன், ஆனால் ஏன் எதுவுமே எனக்கு சரியாக நடக்கவில்லை என்று. யோசித்துதானே முடிவெடுக்கிறாய். யார் யார் எப்படி இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட விஷயம் நடக்கிறது என்று கட்டாயமாக உன்னுடைய வாழ்வில் நீ எந்த ஒரு இடத்திலும் தோற்று போய் நிற்கக்கூடாது என்பதற்காக உன்னோடு சேர்ந்து இந்த வாராகி அம்மாவும் சேர்ந்து நான் போராடி கொண்டு தான் இருக்கிறேன். பொறுமையோடு இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். கட்டாயமாக உன்னால் பலருக்கு உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் மிக மிக பெரிய அற்புதத்தை நிகழ்த்துவேன். சிலர் சொல்வார்கள், வாழ்க்கை என்றால் மிக கடினமானது என்று. கடினமானது என்றால் என்ன தெரியுமா? அவர்கள் செய்யும் விஷயமானது அவர்களுக்கே பிடிக்காமல் இருக்கும். அந்த விஷயத்தை செய்ய சொன்னால்தான் அது கடினமானது. ஆனால் உனக்கு பிடித்த ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது அது எப்படி கடினமானதாக இருக்கும் சொல் பார்க்கலாம். ஏன் தெரியுமா? ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள். அதாவது உனக்கு ஒரு மிக அதிகமாக ஒரு விஷயத்தை பிடித்திருக்கிறது. அந்த விஷயமானது உனக்கு அதிக சந்தோஷத்தை தருகிறது என்றால் பிடித்துதான் செய்கிறாய். அதில் சந்தோஷம் தந்தாலும் சரி, கவலை தந்தாலும் சரி, உன்னால் எதிர்த்து நின்று போராட முடியும். அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை பிடிக்காமல் செய்கிறாய் என்றால் அது சந்தோஷத்தை கொடுத்தாலும் உனக்கு பிடிக்காது, அதே நேரம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அது உனக்கு பிடிக்காது. புரிகிறதா? நம்புங்கள். எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. உன்னுடைய ஆயுள் முழுவதும் இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். யாரிடமும் உன்னுடைய எதிர்பார்ப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உன்னுடைய வாழ்வில் எல்லாமே சுபமாகத்தான் நடக்கும். கண்ணீரை துடைத்து கொண்டு வாழ்க்கையில் காலம் முழுவதும் யாரும் இல்லை என்ற நினைவுக்கு மட்டும் வந்துவிட வேண்டாம். ஏனென்றால் உனக்காக ஒவ்வொரு கட்டத்திலும் துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து நான் உன்னை வாழ வைப்பேன். போராடிக்கொண்டே இருக்கலாம் வாழ்க்கையில் எல்லா நாளும் என்று நினைத்து விடாதே. உன்னுடைய வாழ்வில் போராட்டங்கள் முடிந்தது. அளவுக்கு மீறிய சந்தோஷமும் அளவுக்கு மீறிய இன்பமும் உன் வாழ்க்கையில் வந்து கொட்டும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய அழகான கண்மணி, தேடி தேடி ஓடுகிறாய். ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக நீ தேடுகிறாய். ஆனால் என்ன நடந்தது? எல்லாவற்றிலும் பிரச்சனைகள். ஆனால் நீ இனிமேல் எதை தேடுகிறாயோ, எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அந்த விஷயங்கள் அனைத்தும் உன்னுடைய வாழ்வில் கிடைக்கும் என்பதே உண்மையானது. பொறுப்பான பிள்ளையாக இருக்கும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததற்கு நான் தான் வருந்த வேண்டும். ஆனால் உனக்கு எந்த ஒரு தீங்கும் நடக்காமல் எல்லா இடத்திலும் உனக்கு அற்புதத்தையே நடத்தி இந்த வாராகியானவள் மிக பெரிய ஒரு அதிசயத்தையும் நிகழ்த்துவேன். இதில் ஏதாவது சிறு கஷ்டத்தை நான் உனக்கு கொடுத்திருந்தேன், ஆனால் அதையுமே நான் திரும்பவும் பெற்றுக்கொண்டு என்னிடம் இருக்கும் சந்தோஷத்தை கண்டிப்பாக உனக்கு கொடுப்பேன். கண்ணீரை துடைத்து கொள்ளுங்கள். எல்லாவற்றிலும் நான் இருக்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சந்தோஷமாக இருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிடித்தது போலவே வாழ்க்கை அமையட்டும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.